குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஒருத்தன் வந்து மெரினா பீச்சில் வந்து மணலில் கோடு போட்டுன்னு இருந்தாங்க. அவன் பாட்டுன்னு ஏதோ கிறுக்கின்னு இருந்தான்னு வச்சுக்கங்களேன். பக்கத்தில் ஒருத்தன் வந்து உக்காந்தான், முன்பின் தெரியாதவன். அவன் என்னப்பா மணலில் கோடு போடுறியே, என்ன விஷயம்னு கேட்குறான். எங்கே சார் மனசு நிம்மதி இல்லை எனக்கு, வீட்டில் போனால் பொண்டாட்டி தொல்லை, ஆஃபீஸில் போனால் அதிகாரி தொல்லை, ஒரே இம்சையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நேற்று கூட ஒரு சினிமா போயிட்டு வந்தாங்க. அதில் வந்து சிவ சிவாஜி கணேசனே பாடுறாருங்க, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் தேவைன்றாரு. ஸோ அது பார்த்த உடனே மனசு பரவாயில்ல, சிவாஜி கணேசனுக்கு மனசு கஷ்டமாக இருக்குதே, நமக்கு என்ன அப்படின்ட்டு மனசில் ஒரு எண்ணம் வந்ததுங்க. அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னார். அப்படியா, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு. சரி சொல்லுங்கள், கொஞ்சம் மனசை ஆற்றிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லு. ஒரு ராஜா என்ன பண்ணார், உங்களை மாதிரி தான். ஓ ராஜா என்ன மாதிரி? ஆமாம் உங்களை மாதிரி தான். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, ஒன் நான் எவ்வளோ பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு, நாட்டை பரிபாலனம் பண்ணணுன்னா சும்மாவா? ஆ சொல்லுங்க அண்ணார். அவர் என்ன பண்ணார், எனக்கு நிம்மதியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரியை கூப்பிட்டார். நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நிம்மதி எங்கே கிடைக்குன்றத நீ நல்லா ஆளுங்களை விட்டு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சின்னு வா. அப்படி என்ன நிம்மதிக்கு என்ன காரணம், ஏது எப்படி வருன்றதை சொல்லு அப்படின்னா. சரி ராஜா நான் அப்படியே செய்கிறேன்ட்டு மந்திரி போனாருங்க. ஒரு வாரமாச்சுங்க போயிட்டு போயிட்டு வந்து இது மாதிரி காரணம், நிம்மதி வரணுன்னா இது மாதிரி பண்ணணும் அது மாதிரி பண்ணணும்னு வந்து சொன்னார். But king has not satisfied with the reply of the minister. Follow me. என்ன பண்ணார், என்னடான்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. என்ன பண்ணார், அப்படியே வராண்டாவில் நடக்கிறாரு. அப்போது ஒருத்தன் ரோட்டில் சிரிச்சுக்கினே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு ஜாலியாக பாட்டு பாடின்னு போகிறாங்க. ந நட வந்து நிமிந்து நடக்கிறாங்க. பார்த்தாரு ராஜா, ஏ அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கான்டா, அவன் யார், அவனை போய் இங்கே கூப்பிட்டுன்னு வா அப்படின்னாரு. மந்திரி போனான். ஏ பெக்கர் இங்கே வா, என்ன ராஜா கூப்பிடுறாரு, உடனே வா. ஒய் should I come, வரமாட்டேன்னு போய் சொல்லு அப்படின்னாரு. யோ ராஜாயா இருக்கட்டுமே, ஸோ what, அதனால என்ன, நான் வரமாட்டேன்.
ராஜா அவன் வரமாட்டேன்னு சொல்கிறான். சரி, வேறு என்ன சொல்லு, வே திருப்பி வேறு என்ன தான் பண்ணுறதுன்னு நீ போய் அவனை கேளு, திருப்பியும் போய் கேளுன்னாரு. ராஜா உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாரே அப்படின்போது, உங்கள் ராஜாவை இங்கே வர சொல்லு அப்படின்னார். என்ன ஏன் பயமே இல்லையே உனக்கு ராஜாவை வர சொ நான் ஏன் ஏன் பயப்படணும்? நான் என்ன தப்பு பண்ண பயப்படுறதுக்கு? உங்கள் ராஜா வேணும்னு என்னை பார்க்கணுன்னு பிரியப்பட்டார்னா அவரை வந்து என்னை பார்க்க சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பெக்கர் சொன்னாங்க. ராஜா உங்கள் நீங்கள் அவரை பார்க்கணுன்னு பிரியப்பட்டால் நீங்கள் அங்கே வரணும் அப்படின்னு. கிங் அதை பற்றி கொஞ்சம் கஷ்டப்படலை. ஏன்னு கேளுங்க, அவருக்கு என்னன்னா நிம்மதியாக இருக்கான் அவன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்கோசரம் சரி இறங்கி வராரு. நான் தான்ப்பா ராஜான்னார். சரி சொல்லுங்கள், இப்போ மந்திரி சொன்னாருன்னு. இவ்வளோ சந்தோஷமாக நீ ஹாப்பியாக இருக்கிறிய, இது என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னார். அது தெரிஞ்சுக்கலாம், நான் சொல்கிறேன், நான் என்ன காரணம் சொல்லு அப்படின்றார். ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து எந்த விதமான கமிட்மெண்ட்டும் கிடையாது. சரி என்ன நீ பண்ணு, நான் சந்தோஷம் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ராஜா சொல்லும்போது, simple thing, you come out of the palace, you come out of the palace. என்னால் எப்படியா முடியும்? நாட்டை நான் நாட்டை பரிபாலனை செய்யணுமே, எப்படி விட்டுட்டு போக முடியும்? பிரஜைகளை நான் தானே பாதுகாக்கணும். அதாவது அப்போ சொல்கிறேன், இந்த பெக்கர் சொல்கிறான், நீ கமிட்டட் லைஃபு, அதாவது நீ வந்து நாட்டை பரிபாலனம் பண்ணணும்னு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஏதாவது மனசில் ஒரு வேலை இருந்ததுன்னா, சிந்தனை இருந்ததுன்னா, அந்த சிந்தனையை எப்படி அதை வச்சு எப்படி செயல்படுத்தணுன்ற எண்ணம் தான் இருக்கும். அதனால் நீ வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் ட்ராவல் பண்ண முடியாது, உனக்கு இப்படி தான் அப்படின்னாரு. சூப்பராக சொன்னப்பா நீ, எனக்கு எனக்கு புரிஞ்சு போச்சு நிம்மதின்னா என்ன, அதுக்கு காரணம் என்னான்ட்டு. சரி சரி, ராஜா போட்டிருந்தாருங்க ஃபஸ்ட் கிளாஸ் அங்கி. ராஜா போட்டிருக்கிறது எப்படி இருக்கும், அருமையான அங்கி, இதை நான் உனக்கு போடுறேன்னார். நோ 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 அப்படின்னு. என்னப்பா இதில் என்ன இருக்குன்னாரு. நீ அங்கி கொடுக்குற பாரு, அந்த அங்கி மேலே எனக்கு ஆசை வரும், ஆசை வந்ததுன்னா அதை பாதுகாக்கணும்னு பயம் வரும், பயம் வந்ததுன்னா தூக்கம் வராது, தூக்கம் வராதுன்னா நிம்மதி போயிடும் அப்படின்னு இந்த கதை தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொன்னால் வந்தவன்.
புரிஞ்சுதான்னாரு. புரிஞ்சுது. என்ன புரிஞ்சுதுன்னாரு. யார் புரிஞ்சுதான்னு கேட்டது யாருன்னா, மெரினா பீச்சில் மணலை நோண்டும் போது பக்கத்தில் வந்து உட்காந்து இந்த கதையை சொன்னானே அவன் அவன்கிட்ட சொல்கிறான், நான் சொன்னது புரிஞ்சுதா அப்படின்னா. புரிஞ்சுது புரிஞ்சுது. என்ன புரிஞ்சுது? நாளையிலேருந்து மெரினா பீச்சில் இந்த பக்கம் வரக்கூடாது, உங்களை மாதிரி ஆளுங்க வருவாங்கன்னு சொன்னாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.